பிரியமானவர்களே, நடந்த சில நிகழ்வுகள் பற்றி அநேகருக்கு தெரியப்படுத்தவில்லையெனில் தாங்கள் நினைப்பதுதான் சரியானது என்று நினைப்பார்கள். ஆகவே நடந்த நிகழ்வை பற்றி தெளிவாக எடுத்து கூறுதல் அவசியமாகும். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 15ஆம் அதிகாரம் 7 முதல் 12 வசனங்களை நாம் வாசிக்கலாம். மிகுந்த தர்க்கம் உண்டான போது பேதுரு எழுந்து அவர்களை நோக்கி, சகோதரரே, நீங்கள் அறிந்திருக்கிறபடி புறஜாதியார் என்னுடைய வாயினாலே சுவிசேஷ வசனத்தை கேட்டு விசுவாசிக்கும்படி தேவன் அநேக நாட்களுக்கு முன்னே உங்களில் ஒருவனாகிய என்னை தெரிந்து கொண்டார். இருதயங்களை அறிந்திருக்கிற தேவன் நமக்கு பரிசுத்த ஆவியை தந்தருளினது போல அவர்களுக்கும் தந்தருளி அவர்களை குறித்து சாட்சி கொடுத்தார். விசுவாசத்தினாலே அவர்கள் இருதயங்களை அவர் சுத்தமாக்கி நமக்கும் அவர்களுக்கும் யாதொரு வித்தியாசமும் இராதபடி செய்தார். இப்படி இருக்க நம்முடைய பிதாக்களாலும் நம்மாலும் சுமக்கக்கூடாதிருந்த நுகத்தடியை சீஷர் கழுத்தின் மேல் சுமத்துவதினால் நீங்கள் தேவனை சோதிப்பானேன்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலே அவர்கள் இரட்சிக்கப்படுகிறது எப்படியோ அப்படியே நாமும் இரட்சிக்கப்படுவோம் என்று நம்பியிருக்கிறோமே என்றான். அப்பொழுது கூடி வந்திருந்த யாவரும் அமைந்திருந்து பர்னபாவும் பவுலும் தங்களை கொண்டு தேவன் புறஜாதிகளுக்குள்ளே செய்த அடையாளங்கள் அற்புதங்கள் யாவையும் விவரித்து சொல்ல கேட்டார்கள். இந்த பகுதிக்கு நாம் பேதுருவின் விளக்க உரை என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். யூதர் அல்லாதோரும் ஆண்டவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு திருச்சபையில் சேர்க்கப்பட்டுள்ளதை சில யூதர்கள் எதிர்த்தனர் என்று நாம் பார்க்கிறோம். அவர்களும் விருத்த சேதனம் செய்ய வேண்டும், நியாயப்பிரமாணங்களை கை கொள்ள வேண்டும் என்பதை பற்றி தான் விவாதிக்க இந்த மாமன்றத்தில் ஒன்று கூடியுள்ளார்கள் என்று நாம் காண்கிறோம். வசனம் 7இலே நாம் பார்க்கும் பொழுது பேதுருவை யூதர் அல்லாதோருக்கு நற்செய்தி அறிவிக்க தேவன் தெரிந்து கொண்டார். ஆண்டவரின் நற்செய்தி ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டுமல்ல, உலகம் அனைத்திற்கும் உரியது என்று நாம் பார்க்கிறோம். அதே மாதிரிதான் நமது இரட்சகரும் இரட்சிப்பும் எல்லாருக்கும் உரியது. நாம் இதை யாரும் தடுக்கவும் முடியாது என்று நாம் காண முடிகிறது. வசனம் 8, 9இலே நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு பரிசுத்தாவி அருளியும் இருதயங்களையும் தமது இரத்தத்தாலே சுத்தமாக்கி எந்த ஒரு வேறுபாடும் காண்பியாமல் ஏற்றுக்கொண்ட போது நாம் ஏன் பாகுபாடு காண்பிக்கிறோம் என்பதுதான் கேள்விக்குறியாக உள்ளது. கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 24, 25 நாம் பார்க்கும் பொழுது நியாயப்பிரமாணம் நமது பாவங்களை சுட்டிக்காட்டி அந்த பாவத்தை உணர்ந்து அறிக்கையிட்டு ஆண்டவரண்டை வழிநடத்தும் ஒரு வழிகாட்டியாக நியாயப்பிரமாணம் உள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. நம்மால் சுமக்க முடியாத பாரத்தை ஏன் நாம் பிறர் மீது சுமத்த வேண்டும் என்று அங்கே கேள்விகள் கேட்டார்கள். நம்மாலே அந்த நியாயப்பிரமாணத்தை சரிவர கடைபிடிக்க முடியவில்லை, வருகின்ற புதிய விசுவாசிகளின் மேல் ஏன் சுமத்த வேண்டும் என்று. இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலே எல்லாருக்கும் ரட்சிப்பு அருளப்பட்டுள்ளது என்றவுடன் பவுலும் பர்னபாவும் தங்களது ஊழியத்திலும் அநேகர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதாக கூறினார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவரின் கிருபையினால்தான் ரட்சிக்கப்படுகிறோம் என்பதை நாம் நம்ப வேண்டும். எந்த பிரிவினை இல்லாமல் எல்லாரையும் நாம் ஏற்றுக்கொள்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஜெபம் செய்வோம். அன்புள்ள தகப்பனே, இலவசமாக பெற்ற ரட்சிப்பை பிறரும் பெற கிருபை தாரும் ஆண்டவரே. ஆமேன்.